Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift Dzire பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift Dzire model பார்த்தீங்கன்னா 2014 மாடல். ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா 2015 தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு. வேரியன்ட் எடுத்துட்டிங்கன்னா டெக்ஸை அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும். பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 77,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 9/1/2026 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ABS வந்துடும், ஏர் பேக் ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீலு, ரிமோட் லாக் வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நிக்கவர் தான் போட்டிருக்கு. டயர் பான் பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு 70% நல்லாயிருக்கும்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 38 BZ 7606 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வரும். பெட்ரோல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 5,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.